அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு தேர்ட்டீன் பி யாவரும் நலம். கதையாசிரியர் யுவகிருஷ்ணா. கதைப்பதிவு அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அடங்கி கொண்டு கிடப்பது? இனிமேல் சத்தியமாக முடியாது. மனோகர் தூங்க முடியாமல் அவஸ்தைப்பட்டான். இனிமேல் நைட்டு பத்து மணிக்கு மேல் டிவியை பார்க்க கூடாது. பலான பாட்டுகளை பார்த்து அவஸ்தை ஆயிடுது. மனோகர் இருபத்தி ஏழு, கண்ணி கழியாத பையன். சென்னையில் பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலை, கை நிறைய காசு, ஊரில் அம்மா அப்பா, வார இறுதியில் பீர், தினமும் ஒரு கிங்ஸ் பாக்கெட். இதை தவிர பெரிய தப்பு தண்டா ஏதும் இல்லை. கொஞ்ச நாளாகத்தான் அந்த எண்ணம் வந்தது, கண்ணி களைஞ்சுட்டா என்ன? இன்டர்நெட்டை மேய்த்தான். தூக்கம் வராத பொழுதுகளில் இணையமே துணை. இரவுகளில் இவன் பார்ப்பது பெரும்பாலும் பலான சைட்டுகள். மேய்ந்து கொண்டே இருந்தபோது திடீரென்று அந்த பக்கம் திறந்தது. ஓரிரவுக்கு பெண் வேண்டுமா? மனோகர் அவசர அவசரமாக அந்த பக்கத்தை ஆராய்ந்தான். ஒரு அலைபேசி தொடர்பு எண் அளிக்கப்பட்டிருந்தது. ஹலோ, நான் மனோகர் பேசுகிறேன். இன்டர்நெட்டில் இந்த நம்பரை பார்த்தேன். உடனே வாங்க என்று காதில் தேன் ஊற்றிய குரல் பெசன்ட் நகரின் ஒரு அட்ரஸை சொன்னது. வந்துங்க, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு. Please come fast. முதல் அனுபவம். யாரையும் ஆலோசிக்கும் மனநிலை இல்லை. பைக்கை எடுத்துக்கொண்டு நேராக பெசன்ட் நகர் போனான். அவள் சொன்ன அப்பார்ட்மெண்ட் நவ நாகரிகமாக இருந்தது. இங்கு கூடவா கால் கேள் சிரிப்பாள். பதிமூன்று பி காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்தவள் கேட் வின்ஸ்லெட் மாதிரி இருந்தாள். வந்துங்க. உளர ஆரம்பித்தவனின் உதடுகளை அழுத்தமாக பொத்தினாள் தன் உதடுகளால். விடியும் வரை என்ன நேர்ந்தது என்றே மனோகருக்கு தெரியவில்லை. ரெக்கை கட்டி வானத்தில் பறப்பதை போல் உணர்ந்தான். அவளே அவனை குலுக்கி எழுப்பினாள். எவ்வளவு என்று தயக்கமாக பர்ஸை திறந்து கொண்டே கேட்டான். வாரத்திற்கு ஒருத்தருக்கு இலவசம். இந்த வாரம் இலவசம் உங்களுக்கு. பதில் சொல்லிவிட்டு வாசல் வரை இழுத்து வந்து வெளியே தள்ளினாள். அவசரமாக கதவை பூட்டினாள். படிகளில் உற்சாகமாக இறங்கினான். பைக்கை ஸ்டார்ட் செய்தான். பாக்கெட்டை அனிச்சையாக தொட்டு பார்க்க பர்ஸ் மிஸ்ஸிங். கையில் எடுத்த பர்ஸை பெட் மீதே வைத்தது நினைவுக்கு வந்தது. ஐயையோ, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல் இருக்கிறதே, கிரெடிட் கார்டும் வேற. திரும்ப அவசரமாக ஓடினான். படிக்கட்டில் ஓட அவகாசம் இல்லை. லிப்டுக்குள் நுழைந்தான். எத்தனையாவது புளோர் சார்? லிப்ட் ஆபரேட்டர் விடியற் காலையில் பட்டையெல்லாம் அடித்து பக்தி பரவசமாக இருந்தார். பதிமூணுக்கு போப்பா. என்ன சார் விளையாடுறீங்க? இந்த அப்பார்ட்மெண்ட்ல மொத்தம் இருக்கிறதே பன்னிரண்டு புளோர் தான் சார். அவரின் பதிலை கேட்ட மனோகர் அதிர்ச்சியில் உறைந்து போனான்.